எண்ணம் போல் வாழ்க்கை. நான் உங்கள் நண்பன். ஹலோ நண்பா, நம்ம எல்லாரும் புதிய முயற்சியில் இறங்குவோம். ஆனால் பெருசாக வாழ்க்கையில் வித்தியாசம் இருக்க மாதிரி நமக்கு தெரியலன்னு அந்த முயற்சியில் ஜெயிக்காமலேயே நம்ம கைவிட்டுருவோம். ஏன் இப்படி இருக்கு? புதிய முயற்சியில் சீக்கிரம் வெற்றி அடையணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி மூலமாக இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். ஒரு ஊரில் ரெண்டு எறும்பு இருந்துச்சாம். ஒரு எறும்பு சர்க்கரை மூட்டையிலையும் இன்னொரு எறும்பு உப்பு மூட்டையிலையும் வசிச்சுட்டு வந்துதாம். ஒரு நாள் சர்க்கரை மூட்டையில் வாழ்ந்துட்டு வந்த எறும்பு தனது பக்கத்து வீட்டுக்காரரான உப்பு மூட்டையில் வாழற எறும்பு வீட்டுக்கு போச்சாம். அங்கே பரிமாறப்பட்ட உப்பை சாப்பிட்டுச்சாம். என்ன இது ரொம்ப கரிக்குதே, இந்த உணவு எப்படி நீ சாப்பிட்றன்னு சொல்லிட்டு நீ என்னோட வீடான சர்க்கரை மூட்டைக்கு வந்து வரணும்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்துச்சாம். உப்பு மூட்டையில் இருந்த எறும்பும் அழைப்பை ஏற்று அங்கே போகலாம்னு முடிவு பண்ணுச்சாம். ஆனால் அங்கே போனால் நமக்கு உணவுக்கு பஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நினச்சி என்ன பண்ணுச்சான், கொஞ்சம் உப்பை வந்து தனது வாயிலே வந்து அடக்கி வச்சுக்கிட்டு அங்கே போச்சான். அங்கே சர்க்கரை மூட்டையில் இருந்த எறும்பு தனது நண்பருக்கு சர்க்கரையை பரிமாறிச்சான். அதை சாப்பிட்டுட்டு உப்பு மூட்டை எறும்பு என்ன சொல்லிச்சான், இந்த உணவு அப்படி அருமையாக இல்லையே, நான் எப்பொழுதும் சாப்பிட்ற மாதிரி தானே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிச்சான். உடனே சர்க்கரை மூட்டை எறும்பு என்ன சொல்லிச்சான், நீ வாயில் இருக்க உப்பை வந்து வெளியே துப்பிரு, அப்புறமா என்னோட சர்க்கரையை சாப்பிட்டு பாரு, அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சான். அப்படியே செஞ்சுதான் அந்த உப்பு மூட்டை எறும்பு ரொம்ப சந்தோஷத்தோட சொல்லிச்சான், இந்த உணவு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் வந்து அந்த எறும்பு வந்து உப்பு மூட்டைக்கு போகவே இல்லையாம், சர்க்கரை மூட்டையிலே வந்து வசிச்சுட்டு வந்துச்சான். இந்த கதை கூறும் கருத்து என்னன்னா, நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்தை வந்து சாதிக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதற்கான புதிய முயற்சிகளில் வந்து ஈடுபடணுமா. பழைய முயற்சிகள்லேயே இருந்துக்கிட்டு புதிய விடை வந்து கிடைக்கும், புதிய ரிசல்ட் கிடைக்கும்னு நம்ம வந்து பண்ண முடியாதான். புதுசாக ஒரு விஷயம் வேணும்னா அதற்கான முயற்சி எடுத்தால் தான் வந்து நமக்கு கிடைக்கும். புதிய இலக்குக்கு உதவாத பழைய பழக்கங்களை நம்ம கைவிடணும். இந்த கதை மற்றும் அது கூறு கருத்து உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெற்றிக்கு அடிப்படை அதை பற்றிய சிந்தனை, அதற்கேற்ற உழைப்பு. நன்றி, வணக்கம்.